Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நீர்நிலைகளை ஆக்கிரமித்து நீரை விரைவாக ஆவியாக வழிவகுக்கும் ஆகாய தாமரைகள் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும் ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் ஆகாய தாமரையை மருத்துவ ஆடைகள் தயாரிக்க உதவும் நூலாக மாற்றும் புதிய தொழில்நுட்பத்தை கண்டறிந்திருக்கிறார் கோவையை சேர்ந்த விஞ்ஞானி ஒருவர். மத்திய அரசின் நிதி ஆயோக் ஆதரவுடன் ரத்தனம் தொழில்நுட்ப வளாகத்தில் செயல்படுகிறது AIC rice அமைப்பு. இந்த அமைப்பின் இணை துணைத் தலைவர் மற்றும் உயிரி தொழில்நுட்ப பேராசிரியரான SP Suriyaraj ஆகாய தாமரையின் தண்டு பகுதியை மக்கும் நார்களாக மாற்றும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்து காப்புரிமை பெற்றுள்ளார்.
இந்த ஆகாய தாமரைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு மேலே இருக்கும். ஒரு லென்த்தி ஃபைபர்ஸ் இதுலேருந்து எடுக்க முடியுங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம். நாங்கள் போயிட்டு வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா போகிறப்ப வரப்பெல்லாம் நிறைய இடத்துல குளத்துல இதை பார்க்குறப்ப நமக்கே தெரியுது இதோட என்வாயன்மெண்டல் பிரச்சனை என்னன்ட்டு. ஸோ அந்த லாங் ஸ்டெம்லேருந்து நம்ம வந்து ஒரு ஃபைபர் ப்ராசஸ் பண்ணி அந்த ஃபைபர்லேருந்து நாங்கள் வந்து ஒரு யான் டெவலப் பண்ணியிருக்கோம். இது வந்து பியூர்லி ஃபார் ஒரு மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ் கொண்டு போக முடியுமாங்கிறத எங்களோட கண்டுபிடிப்பு. ஸோ இதில் என்ன ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு பார்த்தோம்னா இதுலேருந்து ஒரு நச்சுத்தன்மையை நீக்கிறதா நமக்கு ஒரு பெரிய தலைவலி. அந்த நச்சுத்தன்மையை நீக்கி இது ஒரு மெடிக்கல் அப்ளிகேஷனுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கண்டுபிடிப்பு. இதுக்காக நாங்கள் ஒரு மத்திய காப்புரிமையை நாங்கள் இதுக்காக வாங்கியிருக்கோம். நாங்கள்
ஆகாய தாமரையின் தண்டு பகுதியில் நச்சுப் பொருட்கள் நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட பின்னர் மருத்துவ பயன்பாட்டுக்கான நார்களாக மாற்றப்படுகின்றன. இந்த நார்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் துணிகளை காயங்களை கட்டுவதற்கும் அறுவை சிகிச்சை பயன்பாட்டின் போதும் உபயோகப்படுத்தலாம் என்கிறார் சூரியராஜ்.
இப்போ வேஸ்ட் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிளான்ட் சோர்சஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணாங்க, பனானா தண்டெல்லாம் சொல்லுவாங்க. பட் ரியல் ப்ராசஸிங் அதெல்லாம் பண்ணி வரும்போது இப்போ காட்டனோட கம்பேர் பண்ணுறப்போ மார்க்கெட்டில் போட்டிங்கன்னா பேம்பூ பேஸ்டு ஃபேப்ரிக்ஸ்லாம் இருக்கும். அது ஓரளவுக்கு ஹை ப்ரொஃபைலாக சொல்லுவாங்க, காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும். பேசிக்காக வெறும் காட்டன் வச்சு ஒரு சஸ்டைனபிளாக ஒரு ஹெல்த் கேர் பேட்ச் அது மாதிரிலாம் ஏதோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பேண்டேஜ் இதெல்லாம் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஒரு கிலோ ஒரு 400 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளதில் வந்து 50% குறைக்க முடியும். ஒரு 200 ரூபாய்க்கே நம்ம கிலோவை நம்மளால் ஒரு இந்த ஃபேப்ரிக்ஸை கொடுக்க முடியும், இந்த யானை கொடுக்க முடியும். அப்போ 50% ரெடியூஸ் பண்ணலாம், என்வரான்மெண்டல் இம்பேக்டை க்ரியேட் பண்ணலாம், ஒரு சஸ்டைனபிளாகவும் இருக்கும்.
முழுமையாக மக்கும் தன்மை, குறைந்த செலவு மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த தன்மை ஆகியவற்றால் இந்த மருத்துவ ஆடைகள் சுகாதாரத்துறையில் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகின்றன. இந்த கண்டுபிடிப்பு திட்டத்தில் இணைந்து பணியாற்றிய நாகதர்ஷினி ஆகாய தாமரையை கொண்டு மதிப்பு கூட்டுப் பொருள் தயாரிக்கும் நிறுவனத்தை தொடங்க முதற்கட்டமாக MSME மூலம் 8 லட்சம் ரூபாய் நிதி பெற்றுள்ளார்.
இதில் ஒர்க் பண்ணுறது, இதுலேருந்து ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதில் ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி நான் அதில் MSME grant apply பண்ணி அதில் வந்து 8 லட்ச ரூபா வின் பண்ணியிருக்கேன். அதிலிருந்து இன்னும் ஒரு வருஷத்தில் அடுத்தது இந்த ஆகாய தாமரை வச்சு இன்னும் என்னென்ன ப்ராடக்ட்ஸாக கொண்டு வருமோ அது எல்லாமே இந்த Coimbatore லேருந்து நான் டெவலப் பண்ணி அதை வந்து நான் சேல் பண்ணுறதுக்கு டெவலப் பண்ணி முன்னேறதுக்கு நான் வந்து ரொம்ப விருப்பப்படுறேன்.
அடல் இன்குபேஷன் மையம் மூலம் Coimbatore இல் உருவான இந்த கண்டுபிடிப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் மருத்துவ தேவையையும் ஒருங்கிணைக்கும் புதிய பாதையை தொழில் முனைவோருக்கு காட்டியிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. Tamil Janam செய்திகளுக்காக கோவையில் இருந்து செய்தியாளர் சுரேஷ்குமார்.